டிசம்பர் 20 AM Jain கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.
புதுச்சேரி அரசின் சீகல்ஸ் ஹோட்டலை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் நேரடியாக விலைக்கு கேட்கவில்லை என சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் விளக்கமளித்துள்ளார்.
கடந்த வாரம் திரைப்பட இயக்குனர் திரு விக்னேஷ் சிவன் அவர்கள் மரியாதை நிமித்தமாக என்னை அலுவலகத்தில் சந்தித்தார்கள். அப்பொழுது அவரோடு வந்த உள்ளூரில் இருந்த சில நபர்கள் அவரை வைத்துக்கொண்டு இந்த சீகல்ஸ் சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான இடத்தை விற்பதற்கான வாய்ப்பு இருந்தால் இவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு விரும்புகிறார்கள் என்றெல்லாம் பேசினார். அப்பொழுது நான் அவரிடத்தில் இது மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாமல் அடிப்படை இல்லாமல் வந்த செய்தியின் அடிப்படையில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று அவரிடத்தில் அறிவுறுத்தினேன். விக்னேஷ் சிவன் அவர்கள் இது சம்பந்தமாக நேரடியாக என்னிடத்தில் இதை பற்றி பேசவில்லை.
டிசம்பர் 20 AM Jain கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.